இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
எந்த ஏரியா கெத்து என்பதில் தொடங்கி பிரச்சனை டியூஷன் சென்டருக்குள் புகுந்து படிக்கும் மாணவனை அடித்து உதைத்து வெட்டும் அளவுக்கு வந்துள்ளது. சென்னை சைதாப்பேட்டை கோதமேடு ஹவுசிங் போர்டு பகுதியில் வசித்து வரும் மாதவன் என்பவரின் மகன் அரசு பள்ளியில் பன்னிரெண்டாம் வகுப்பு படித்து வருகிறார். சிறுவன் சைதாப்பேட்டை சௌந்தரேஸ்வரர் கோவில் தெருவில் உள்ள என்ரிச் அகாடமி என்ற டியூஷன் சென்டரில் படித்து வந்துள்ளார். இந்த நிலையில் கொத்தவால் சாவடியைச் சேர்ந்த பிரகாஷ் மற்றும் கனி ஆகியோருடன் சிறுவனுக்கு ஏரியா தொடர்பான பிரச்சனை வந்துள்ளது. இதனிடையே அச்சிறுவன் கோதமேடு ஏரியாதான் கெத்து என ரீல்ஸ் வெளியிட்ட நிலையில் இரு தரப்பினரிடையே தகராறு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இரு தரப்பினரிடையே மோதல் போக்கு தொடர்ந்த நிலையில் அச்சிறுவன் முடிந்தால் என் மீது கை வைத்து பாருங்கள் என வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வைத்ததாக கூறப்படுகிறது. இதனால் அதனை நிரூபிக்க ஆத்திரத்துடன் சென்ற கொத்தவால் சாவடியைச் சேர்ந்த பிரகாஷ் தலைமையில் சேர்ந்த ஐந்து பேர் டியூஷன் சென்டரில் புகுந்து அடித்து உதைத்ததுடன் தலையில் வெட்டி உள்ளனர். அதனையடுத்து சிறுவனை அக்கம் பக்கத்தினர் மீட்டு ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். பின்னர் அவர் தனியார் மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார். சிறுவன் என பாராமல் தாக்குதல் நடத்திய பிரகாஷ் மற்றும் சிறுவர்கள் மீது வழக்குகள் நிலுவையில் இருப்பது போலீஸ் தரப்பிலிருந்து தகவல் வெளியாகியுள்ளது. ஏரியா பிரச்சனையால் டியூஷன் சென்டருக்குள் புகுந்தே தாக்குதல் நடத்தியிருப்பது அப்பகுதியினரிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. வெறித்தனமாக தாக்குதல் நடத்தியதில் தனது பேரனால் நடக்க முடியவில்லை என பாட்டி ராணி என்பவர் கண் கலங்கினார்.
போய் அஞ்சு பசங்க கூட்டத்துக்கு வெளியே வராத சார் பின்னாடி ஓடி போய் ஒளிஞ்சிட்டு இருக்கிறான். சாரையும் பிடிச்சி தள்ளிட்டு அடிச்சுக்கிறானுங்க. பெரிய பெரிய இந்த பால் விளாடுன இந்த உருட்டு உருட்டு கட்டை, அந்த கட்டை கத்தியால மண்டையில வெட்டிக்கிறானுங்க. இங்க தோல்ல உடம்பு ஃபுல்லா அடி சார். உடம்பு ஃபுல்லா குழந்தைக்கு நடக்க முடியல சார். அப்படி ஒரு வெறி தனமா அடிச்சுக்கிட்டுங்க சார். அதுங்க எல்லாம் சின்ன சின்ன பசங்க.
நியூஸ் தமிழ் செய்திகளுக்காக செய்தியாளர் முரளி.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
நிகழ்தகவு குற்றங்களின் மறுபரிமாணம். நாள்தோறும் இரவு பத்து மணிக்கு இணைந்திருங்கள் நமது நியூஸ் தமிழ் தொலைக்காட்சியோடு.